ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சி விட்டிருக்கிற தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்களையும் டிஎன்பிஎஸ்சியில் வந்த முந்தைய ஆண்டு வினாத்தாள்களையும் நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சியுடைய ஒரு முந்தைய ஆண்டு வினாத்தாள் எடுத்திருக்கோம். இந்த வினாத்தாளில் மொத்தம் நூறு கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற ஐம்பது கேள்வியை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை முழுமையாக பாருங்கள். ஐம்பது கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இன்றைய வினாக்களை பார்க்கலாங்களா? முதல் கேள்வியை பாருங்கள். தமிழகத்தின் மிக பழமையான குடைவரை கோவில் எங்கு உள்ளது? தமிழகத்துடைய மிக பழமையான குடைவரை கோவில். விடையை பார்க்கலாங்களா? விடை பிள்ளையார்பட்டி. இரண்டாவது கேள்வி, ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர். ஆனந்த விகடன் அப்படிங்கிற ஒரு இதழ் இருக்குதுங்க. இதில் அவருடைய வாழ்க்கை வரலாறை தொடராக எழுதியிருக்காரு. யார் அப்படின்னா உவே சாமிநாதன். இது வந்து பழைய சமச்சீர் புத்தகம் ஆறாம் வகுப்பில் இருக்குங்க. மூன்றாவது கேள்வி, நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படும் வலி நீக்கி மருந்து எது? பழைய சமச்சீர் புத்தகம் ஆறாம் வகுப்புங்க. நல்ல பாம்புடைய நஞ்சிலிருந்து ஒரு மருந்து தயாரிக்கிறாங்க. எந்த மருந்துன்னு கேட்டிங்கன்னா கோப்ராக்சின். நான்காவது கேள்வி, சண்பக பாண்டியன் என்னும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் யார்? எந்த மன்னனை சண்பக பாண்டியன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை சூடாமணி பாண்டியன். ஐந்தாவது கேள்வி, மேவும் மென்மை மூக்கு உரம் பெறும் வன்மை, இந்த தொடரில் உரம் என்பதன் பொருள் என்ன? இது ஒரு இலக்கணங்க. விடையை பார்க்கலாங்களா? உரம் அப்படின்னா மார்புன்னு அர்த்தங்க. ஆறாவது கேள்வி, தலையா வெப்பம் தலைக்கவும் என்னும் தொடரில் தலை என்பது. தலையா வெப்பம் தலைக்கவும், இதில் தலை என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? வினைச்சொல். ஏழாவது கேள்வி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வெர்த் என புகழப்படுபவர். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வெர்த் என புகழப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை வாணிதாசன். எட்டாவது கேள்வி, சம்புவின் கனி என குறிக்கப்படுவது. சம்புன்னா என்னங்க? பழைய சமச்சீர் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. சம்புனா நாவல், சம்புவின் கனினா நாவல் பழம். எட்டாவது கேள்வி, சந்திரன் சுவர்க்கி என்ற வள்ளலால் ஆதரிக்கப்பட்ட புலவர். சந்திரன் சுவர்க்கிங்கிற ஒரு வள்ளல் ஒரு புலவர் ஆதரிச்சிருக்காரு. யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை புகழேந்தி புலவர். பத்தாவது கேள்வி, திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்?
திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? விடை ஞான பிரகாசன். எந்த ஆண்டு அப்படிங்கிறது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க, அதுவும் முக்கியம். எந்த இடம் அப்படின்னு தெரிஞ்சால் அதையும் போட்டுவிடுங்க, அதுவும் முக்கியம். பதினொன்றாவது கேள்வி, கடம் என்ற சொல்லின் பொருள். கடம் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? உடம்பு. பன்னெண்டாவது கேள்வி, அகத்துறுப்பு என்பது. அகத்துறுப்பு கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது அகத்துறுப்புங்க? விடையை பார்க்கலாங்களா? மனதின் உறுப்பு அன்பு, அதைத்தான் அகத்துறுப்புன்னு சொல்கிறாங்க. பதிமூன்றாவது கேள்வி, தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்று கூறிய அறிஞர். இப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? கால்டுவெல். பதினான்காவது கேள்வி, முடியரசனின் காவியம் எது? முடியரசன் இவர் எழுதிய ஒரு நூலுக்கு தமிழக அரசுடைய பரிசு கிடைச்சிருக்கு, அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை பூங்கொடி. பதினைந்தாவது கேள்வி, நற்கலை என அழைக்கப்படும் கலை. எந்த கலையை நற்கலைன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? அழகுக்கலை. பதினாறாவது கேள்வி, கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம். கால்டுவெல் தமிழகத்தில் எங்கே வாழ்ந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை இடையன்குடி. பதினேழாவது கேள்வி, பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. திணை, திணையையும் அதுக்கான பொழுதையும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். குறிஞ்சிக்கு என்ன வரும், முல்லைக்கு என்ன வரும், மருதத்துக்கு என்ன வரும், இதை கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும், எக்ஸாமில் கேட்பாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை விடை வந்து ஏ தான் ஆன்சர். குறிஞ்சி, குறிஞ்சிக்கு யாமம் வரும், முல்லைக்கு மாலை வரும், மருதத்துக்கு வைகைரி வரும், நெய்தலுக்கு ஏற்பாடு வரும், பாலைக்கு நண்பகல் வரும். இதுதான் ஆன்சர். இந்த சிறு பொழுது இதை படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. பதினெட்டாவது கேள்வி, ஏற்பாடு என்னும் சொல்லில் பாடு என்பதன் பொருள் என்ன? ஏற்பாடு, இதில் இருக்கிற பாடு என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை மறையும் நேரம். எல் அப்படின்னா சூரியனை குறிக்கும், எல் பாடுனா சூரியன் மறையும் நேரம்னு அர்த்தம். பத்தொன்பதாவது கேள்வி, வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர். வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பாரதியார். இருபதாவது கேள்வி, ஏங்கொழி நீர் ஞால திருலகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரோன் அணையாது என்ற பாடல் இடம்பெறும் நூல். இந்த பாட்டு எந்த நூலில் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை தண்டி அலங்காரம். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர். முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர். விடை திருவள்ளுவர். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்னும் நூலை வெளியிட்ட கவிஞர். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி அப்படிங்கிற நூலை ஒரு கவிஞர் வெளியிட்டிருக்காரு. யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை வாணிதாசன். இருபத்தி மூன்றாவது கேள்வி, அறவுரை கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. அறவுரை கோவை அப்படின்னு ஒரு நூல் இருக்குதுங்க. இந்த நூலில் எத்தனை அதிகாரம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை பத்து அதிகாரங்கள் உள்ளது. இருபத்தி நான்காவது கேள்வி, பாம்பினை பற்றி ஆட்டாதே உன்றன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே என பாடிய சித்தர். இப்படி பாடிய சித்தர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாம்பினை பற்றி ஆட்டாதே உந்தன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே, இப்படி பாடியவர் கடுவெளி சித்தர். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, அம்மானை என்பது யார் விளையாடும் விளையாட்டு? அம்மானைன்னு ஒரு விளையாட்டு இருக்குதுங்க. யார் விளையாடும் விளையாட்டுன்னு கேட்டிருக்காங்க. விடை பெண்கள் விளையாடும் விளையாட்டு. இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர். தமிழக மக்கள் யாரை காந்திய கவிஞர்னு அழைக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை வே ராமலிங்கனார். இருபத்தி ஏழாவது கேள்வி, களி இன்ப நல்வாழ்வு கொண்டு கன்னி தமிழுக்கு ஆற்றுக தொண்டு என்று பாடியவர். இப்படி பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. களி இன்ப நல்வாழ்வு கொண்டு கன்னி தமிழுக்கு ஆற்றுக தொண்டு, இப்படி பாடியவர் கோ ஆ அப்துல் லத்தீப். இருபத்தி எட்டாவது கேள்வி, காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என்று ஏளனம் செய்தவர். காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என்று ஏளனம் செய்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை சர்ச்சில். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ் சாதி மேல் சாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை என்று கூறியவர். கீழ் சாதி மேல் சாதி இந்த வேற்றுமை அகலணும், தீண்டாமை கொடுமைகள் அகலணும், அதுக்கு கல்வி தேவை, இப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை தந்தை பெரியார். முப்பதாவது கேள்வி, அவள் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? அவள் இதுக்கான எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அவள்னா பள்ளம்னு அர்த்தம், எதிர்ச்சொல் மேடு. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, பொறுத்துக. பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒப்புரவு, சால்பு, மாற்றார், கட்டளை. இதை கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம்.
சரி, விடையை பார்க்கலாங்களா? ஒப்புரவு அப்படின்னா உதவுதல், சால்பு அப்படின்னா சான்றாமை, மாற்றார் அப்படின்னா பகைவர், கட்டளைனா உரைக்கல். அப்போ டி தான் ஆன்சர். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, சரஸ்வதி பண்டாரம் என அழைக்கப்படுவது. சரஸ்வதி பண்டாரம்னு எதை அழைக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை புத்தக சாலை. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பழைய சமச்சீர் புத்தகத்தில் செவன்த்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். விடை மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. முப்பத்தி நான்காவது கேள்வி, தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகள் அழைத்தது யாரை? தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்ட்டு காந்தியடிகள் ஒருத்தரை சொல்லியிருப்பார். அவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை கடலூர் அஞ்சலை அம்மாள். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஆற்றுணா வேண்டுவது இல், இந்த அடியின் பொருள் என்ன? இதனுடைய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆற்றுணா வேண்டுவது இல். விடையை பார்க்கலாங்களா? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. முப்பத்தி ஆறாவது கேள்வி, வருகை என்பது எந்த பருவத்தை குறிக்கும்? பிள்ளைத்தமிழ் பருவம் படிச்சிருப்பீங்க. ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் படிச்சிருப்பீங்க. அதில் வருகை என்பது எத்தனையாவது பருவத்தை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. ஆறாவது பருவத்தை குறிக்கும். முப்பத்தி ஏழாவது கேள்வி, முதன் முதலாக மக்களுக்காக பொது நூல் நிலையங்களை அமைத்த நாடு. எந்த நாடு நூல் நிலையங்களை மக்களுக்காக அமைச்சதுன்னு கேட்டிருக்காங்க. விடை கிரீஸ். முப்பத்தி எட்டாவது கேள்வி, விசும்பு என்னும் சொல்லின் பொருள். விசும்பு இந்த சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை விசும்புன்னா ஆகாயம். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பெண்களெல்லாம் அரம்பையர் போல் ஒளிரு நாடு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல். எந்த நூலில் இந்த வரியை சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. பெண்களெல்லாம் அரம்பையர் போல் ஒளிரு நாடு. அரம்பையர் அப்படின்னா தேவ மகளிர்கள். விடையை பார்க்கலாங்களா? பாஞ்சாலி சபதம். நாற்பதாவது கேள்வி, உரைநடை காலம் என அழைக்கப்படும் நூற்றாண்டு. எந்த நூற்றாண்டை உரைநடை காலம்னு அழைக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை இருபதாம் நூற்றாண்டு. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, இவற்றுள் எத்தொடர் வள்ளலார் கூறாத தொடர்? வள்ளலார் வந்து சில கூற்றுகளை சொல்லியிருப்பார், அதை கீழே கொடுத்துருக்காங்க. அதில் ஏதோ ஒன்று பொருந்தாமல் இருக்குது, அதை கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா?
சி இதை வந்து அவர் சொல்லியிருக்க மாட்டார். குருவை வணங்க கூசி நிற்காதே, நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, பசித்தோர் முகத்தை பாராதிராதே, இதை வந்து அவர் சொல்லியிருப்பார். கோநோக்கி வாழும் குடி போல் நிற்காதே, இப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டார். இதுதான் பொருந்தாதது. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, உலாமடல் என்னும் நூலின் ஆசிரியர். உலாமடல் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை செயங்கொண்டார். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, உதடுகள் இரண்டும் பொருந்துவதனால் பிறக்கும் எழுத்துக்கள். உதடு, மேல் உதடு கீழ் உதடு ரெண்டையும் பொருத்து பொருத்துங்க. பொருத்துங்கன்னா ரெண்டையும் இணைக்கணும். இணைக்கும் போது என்ன எழுத்துக்கள் பிறக்கும்னு கேட்டிருக்காங்க. உச்சரித்தே சொல்லிடலாம், இப்பு இம்மு. இந்த ரெண்டு டைமில் தான் ரெண்டு உதடும் இணையும். நாற்பத்தி நாலாவது கேள்வி, உவேசா அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள். உவே சாமிநாதர் அவருடைய தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் கேட்டிருக்காங்க. ஜியு போப், சூலியல் வின்சோன். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, கண்ணன் என்பது எந்த வகையான பகுபதமாகும்? கண்ணன் இதை பிரிங்க, பிரித்து இது எந்த டைப்பான பகுபதம்னு சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? சினை பெயர், அதாவது கண் அப்படிங்கிறது ஒரு உறுப்பு, அதாவது சினை, சினையை குறிக்கும் பெயர் பகுபதம். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, நான் யான் என்பன என்ன? நான் யான் என்பன என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை தன்மை ஒருமை பெயர்கள், ஒருமையை குறிக்கக்கூடிய தன்மை பெயர்கள். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை எந்த நூல் குறிப்பிடுதுன்னு கேட்டிருக்காங்க. விடை திருவாசகம். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, மேரி கியூரி பியூரி கியூரி இணையர் இணைந்து நோபல் பரிசு பெற்ற ஆண்டு. மேரி கியூரி இவங்க மனைவி, பியூரி கியூரி இவங்க வந்து கணவர். இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு நோபல் பரிசு வாங்கினாங்க. எந்த ஆண்டு வாங்கினாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் வாங்கியிருப்பாங்க. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் ஐம்பது கேள்வியை நம்ம பார்த்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவரை பற்றியே ரெண்டு கொஸ்டின் வந்திருக்கு. ஐம்பதாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு எது? எந்த ஆண்டு கொடுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கொடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஐம்பது கொஷின்ஸை பார்த்துட்டோம். இதே மாதிரி நூறு வீடியோக்களுக்கு மேலே நம்ம போட்டுட்டோம். அதுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல இருக்குது. மறக்காமல் எல்லா வீடியோவையும் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.